திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகளை அருளுரை வழங்கி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மிகுந்த மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோளமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகி தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி இன்று பொள்ளாச்சியிலே நூற்றி எட்டு வேல் வழிபாட்டு குழுவும் அகில பாரத சன்னியாசி சங்கம் சேர்ந்து இணைந்து நடத்துகின்ற வேல் வழிபாட்டு நிகழ்வானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் எழுதகை அன்புக்கும் உரிய பேரூர் ஆதீனம் இருபத்தைந்தாவது வட்டம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற செஞ்சேரிமலை திருநாவுக்கரசு திருமடத்தினுடைய தலைவர் தவ திரு முத்து சிவராமசாமி அடிகள் அவர்களே, நம்முடைய பாராட்டுக்குரிய வேலூர் ரத்னகிரி தவயோகி நம்முடைய பாலமுருகன் அடிகள் சுவாமிகள் அவர்களே, அகில பாரத சன்னியாசி சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் ராமானந்த சுவாமி ராமானந்தர் அவர்களே, செயலர் ஆத்மானந்த சுவாமிகள் அவர்களே, பொருளர் வேதானந்த சுவாமிகள் அவர்களே, மேடையில் இருக்கின்ற துறவியர் பெருமக்களே, இந்த விழா இங்கு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று கடந்த மூன்று நான்கு மாதங்களாக இதற்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு இதற்காக செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுக்குரிய லோட்டஸ் சேகர் அவர்களே, கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, முருக பக்தர்களே, அனைவருக்குடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் வீற்றிருக்கும் இடம் என்பது நம்முடைய மூதாதையருடைய வாக்காக இருக்கின்றது. தமிழருடைய தனிப்பெரும் கடவுளாக போற்றப்படுகின்ற முருகப்பெருமானுடைய சிறப்பு நம்முடைய முருகப்பெருமானுடைய கையிலே வேல் ஆயுதம் இருக்கின்றது. வேண்டுவார்க்கு வேண்டுவது ஈவான் கண்டா என்று சொல்வது போல வேண்டியவர்க்கெல்லாம் வேண்டிய நல்லருள் வழங்குகின்ற முருகப்பெருமானுடைய ஆதிகத்தை நம்முடைய அருணகிரிநாத பெருமான் திருப்புகழிலேயும் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் முருகனுடைய வேல் வகுப்பு போன்ற பாடலெல்லாம் சொல்லுகின்றார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை ஒருத்தன் என உள்ளத்தில் வரை கருத்தன்மை நடத்து குகன் வேலே என்று சொல்லுவார். அந்த வேல் வகுப்பு என்று சொல்லுகின்ற அந்த வேல் வகுப்பை இது பாராயணம் செய்வதன் மூலமாக நமக்கு வருகின்ற இடர்களெல்லாம் நீங்கும் என்று சொல்லுவார். இந்த வேலினுடைய சிறப்பை சொல்லுகின்ற பொழுது நம்முடைய மணிவாசக பெருமான் சொல்வது போல ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே என்று சொல்லுவார். மேல் பகுதி கூர்மையாக இருக்கு, நடுப்பகுதி விரிந்திருக்கு, கீழ்ப்பகுதி ஆழமானதாக இருக்கு. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே என்று சொல்லுவார். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன், ஆழமான பகுதி, கீழ்ப்பகுதி ஆழமானது, நடுப்பகுதியானது விரிந்திருக்கு, மேல் பகுதியானது கூர்மையாக இருக்கு. நம்முடைய அறிவு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் ஆழமான சிந்தனை, அகன்ற எண்ணம், கூர்மையான அறிவுடையவனாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக சொல்லுகின்ற பொழுது வேலை சொல்லுவார். ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனாக சொல்லுவார். அப்படி முருகப்பெருமானுடைய சிறப்பு நம்முடைய பல அருளாளர்கள் எல்லாம் போற்றி இருக்கின்றார்கள். கந்தர் அனுபூதியிலே சொல்லுகின்ற பொழுது முருகனுடைய மூன்று நாமத்தை சொல்லுவார். முருகப்பெருமானுக்கு பல நாமங்கள் இருந்தாலும் கூட மூன்று நாமங்கள் முருகனுக்கு உரியது. முருகன், குமரன், குகனென்று மொழிந்து உருகும் செயல் தன் உணர்வுண்டருள்வாய் பொருவும் கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என்குண பஞ்சரனை என்று சொல்லுவார். இந்த முருகனுடைய இந்த மூன்று நாமங்கள் உயர்ந்த நாமங்களாக நமக்கு போற்றப்படுகின்றது. முருகன், குமரன், குகனென்று மொழிந்து உருகும் செயல்தன் உணர்வுண்டருள்வாய் என்று போற்றுவார். இப்படி முருகப்பெருமானுக்கு உரியதாக போற்றப்படுவதாக இருப்பது இந்த நாமங்களாக இருக்கின்றது. நம்முடைய சாமிகள் சொன்னார்கள், அருணகிரிநாத பெருமானுடைய அருள் வழியிலே வந்து பல்லாயிரக்கணக்கான பாடலெல்லாம் பாடியவர்கள் நம்முடைய வண்ணச்சரபம் தாத்தா சாமிகள் என்று போற்றப்படுகின்ற தண்டபாணி சாமிகள். தன்னுடைய கையிலே எப்பொழுதும் வேலை தாங்கியவராக, நெற்றியிலே திருநீரும் உடம்பு முழுவதும் திருநீர் அணிந்து கொண்டு முருகப்பெருமானுடைய நாமத்தை சொல்லி அவர் சென்ற இடங்களிலெல்லாம் வேல் நிறுவியதாக பார்க்கின்றோம். ஆகவே அவருடைய கையிலே எப்பொழுதும் வேல் இருந்ததாக நம்முடைய வரலாற்றிலே பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட வேலானது நமக்கு வருகின்ற வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தனெனச் சொல்ல கலங்கிடுமே செந்திநகர் சேவகா என்று நீரணிவார்க்கு மேவவாராதை வினை என்று சொல்லுகின்றார். நமக்கு வருகின்ற எல்லா வினைகளையும் நீக்கி அருள் பாலிப்பதற்குரியவனாக முருகப்பெருமான் இருக்கின்றார். நம்முடைய அருமையாத நாம் முதலிலே பாடினோம் கந்தர் அலங்காரம், முருகா எனும் நாமங்கள் என்று சொல்லுகின்றார். முருகா என்பது ஒருமை. ஆனால் அருணகிரிநாத பெருமான் சொல்கின்ற பொழுது முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன்னிருதோடு பயந்ததனை நமக்கு வழிக்கு துணையாக இருக்கின்றது. விழிக்கும் ஒளிக்கும் வழுக்கும் பயந்ததனை வழுக்கும் துணையாக இருப்பது முருகப்பெருமானுடைய நாமம் என்பதை நம்முடைய அருளாளர்கள் எல்லாம் போற்றி இருக்கின்றார்கள். அது ஒரு ஒரு லட்சம் முறை என்று சொல்லுகின்ற வகையிலே நூறாயிரம் பரவுதலாக நூற்றி எட்டு வழிபாடு வேல்களை வைத்து இந்த வழிபாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய சாமிகள் சொன்னார்கள், பேரூர் ஆதீனம் அவர்கள் சொன்னார்கள், இந்த வேலை பெற்று செல்லுகின்றவர்கள் ஏதோ கொண்டு சென்ற ஒரு சாட்சி பொருளாக இல்லாமல் தினம்தோறும் அதற்கு மலரிட்டு முருகப்பெருமானுடைய நாமங்களை எல்லாம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய வழிபாட்டினுடைய சிறப்பாக இருக்கும். நம்முடைய சமயம்தான் தினம்தோறும் வணங்க வேண்டும் என்கின்ற நெறி நெறியை காட்டுகின்றது. நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு வடுக்கிட்டு என்று சொல்கின்றது. மற்றவர்களெல்லாம் வாரத்திற்கு ஒரு முறை சென்று பாவத்தை நீக்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்பார்கள். ஆனால் நம்முடைய சமயம் நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு வடுக்கிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே இந்த வேலை வாங்கிச் செல்லுகின்றவர்கள் தினம்தோறும் அந்த வேலை வைத்து இந்த வேலினுடைய நாமத்தை சொல்லி போற்றி வணங்குவதன் மூலமாக அவரவர்களுக்கெல்லாம் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கின்றது அதெல்லாம் ஈடேறும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி இதற்காக சிறப்பான முறையிலே பணியாற்றிய சேகர் அவர்களுக்கும் அவருடைய குழுவினர்களுக்கும் இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டவர்கள், இந்த வழிபாட்டை நடத்தி நம்முடைய திருமடத்து அடியார் மக்களுக்கும் அனைவருக்கும் உடைய வாழ்த்துக்களை சொல்லி எல்லாரும் முருகப்பெருமானுடைய பேரருள் கருணையினால் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் நீராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம்.